Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ADANI PORTS. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட் 1741ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1683ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்டில் தாட்லி கொஞ்சம் ஒரு டாலரன்ஸ் லெவலில் இருக்குது. ஆனால் பிஇ பிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கொஞ்சம் நம்மளுடைய லிமிட்டை தாண்டி கொஞ்சம் தூரம் போயிருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. அதில் இந்த கரெக்ஷன் வந்ததுக்கு பிறகு இவ்வளோ தூரம் போயிருக்கு. அதனால் சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் வந்து அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸஸ் ஸ்டாக்னேட் ஆனாலோ அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க குறைஞ்சாலோ, அதாவது இபிஎஸோட பெர்ஃபார்மன்ஸஸ் வந்து ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லை குறைஞ்சாலோ கொஞ்சம் கரெக்ஷன் வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 15 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 14 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் செப்டம்பர் 2024 September 2023 compare பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 39.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் Q to Q பெர்ஃபார்மன்ஸஸை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 700 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரியே 700 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சிருக்கு. ஒரு 3 ரூபா குறைஞ்சி இபிஎஸ் 11.3ங்கிற லெவலில் இருக்குது. இதில் நமக்கு பேட்டர்ன் எதுவும் சிக்னிஃபிகண்ட்டாக நமக்கு வந்து பிடிபடலை. அதனால நம்ம வந்து எம்எஃப் உடைய ஹோல்டிங் பார்த்தோம்னாக்கா 0.56% இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் 0.03% இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இப்போ இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம 4 குவார்ட்டருக்குமே ஜெனரேட் பண்ணி பார்த்துட்டோம். இருந்தாலும் நமக்கு வந்து இப்போ இந்த 2 குவார்ட்டருக்கு உண்டான என்ட்ரி பேஸ் பண்ணி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஃபிகர்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 679லேருந்து 1100 வரைக்கும் இருக்குது. இது யதார்த்த சூழலில் ஒத்து வரலை. இவங்க 1100ங்கிற வட்டத்துக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கீழே இறங்கிடுது. நம்ம எவ்வளோ இறங்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து 1287ங்கிற லெவலில் இருக்கிறாங்க. அதனால் நம்ம பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே நம்ம போகிறோம். பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜியில் வந்திருக்கக்கூடிய ப்ரைஸ் லெவல்ஸை நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். பிரேக் பாயிண்ட் 1478, இப்போ கரண்ட்டாக வந்து S1 அப்படிங்கிறத S1 1381லேருந்து 1352ங்கிற ரேஞ்சை கீழே உடச்சி S2 ரேஞ்சில் வந்து நிற்கிறாங்க. S2 range 1289லேருந்து 1268, அந்த S2 ரேஞ்சில் இப்போ அவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ இது வந்து என்ன ஆகலாம், திருப்பி வந்து S1 ரேஞ்சுக்கு வரைக்குமோ இல்லாட்டி இப்போ அடுத்து அப்படியே கீழே இறங்கினாங்கன்னா S3க்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி S3க்கு வந்தாங்கன்னா அதோடைய ரேஞ்சு 1171லேருந்து 1141. இந்த S3 ரேஞ்சை உடச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நம்மளோட அந்த லிமிட்டுக்குள்ளே ஓடியாந்துரும். அந்த லிமிட்டுக்குள்ளே வந்துச்சுனாக்கா 909லேருந்து 787க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ கீழே வந்து பிரேக் பாயிண்ட்டை உடச்சி கீழே இறங்கிட்டு இருக்கு. S1 1381லேருந்து 1352, S2 1289லேருந்து 1268, S3 1171லேருந்து 1141, S4 909 to 787. Suppose இப்போவே இப்படியே அவன் வந்து மேலே ஏறி பிரேக் பாயிண்ட்டை உடச்சி ஒரு புல்லிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆனா அப்படின்னு சொன்னாக்க ஆல்ரெடி R1 கடந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ R1 ஆனால் 1530லேருந்து 1562 ஆல்ரெடி கடந்திருக்கிறாங்க. அதோட அவங்க திரும்புகிறாங்களான்னு பார்க்கணும். அப்படி இல்லை அதையும் தாண்டி இவங்க மேலே போகிறாங்கன்னா R2 1640, 1640லேருந்து 1689, R3 1740லேருந்து 1771 அப்படிங்கிற லெவலில் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.